வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் திமுகவின் இரண்டு முக்கியமான வேட்பாளர்களை அதிரடியாக தேர்தல் ஆணையம் நீக்கியிருக்கிறது. புழல் சிறையில் அடைத்திருக்கிறார்கள் அமலாக்கத்துறை. அப்படி என்ன தப்பு செய்து விட்டார்கள் திமுகவின் முக்கியமான வேட்பாளர்கள்? அதிரடியாக தேர்தல் ஆணையமே நீக்கும் அளவிற்கு என்ன குற்றம் செய்தார்கள் என்றுதான் இந்த ஒரு காணொலியில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும் மக்களே. அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நமது அரசியல் நியூஸ் சேனலில் தெரிஞ்சுக்கலாம் மக்களே. நீங்கள் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் வரக்கூடிய இந்த சூழலில் இருக்கக்கூடிய சூழலில் தற்போது திமுகவின் ஒரு முக்கியமான இரண்டு திமுகவின் முக்கிய வேட்பாளர்களை அதிரடியாக தேர்தல் ஆணையமே பார்த்தீங்கன்னாக்க நீக்கியிருக்காங்க. போட்டியிட முடியாது அப்படின்றத தெளிவாக உறுதிப்படுத்தி விட்டார்கள் தேர்தல் ஆணையம். யார் அந்த திமுகவின் இரண்டு அமைச்சர்கள் வேட்பாளர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, திமுகவின் முக்கிய பொறுப்பில் இருக்கும் அமைச்சர் துரைமுருகன் மற்றும் KN Nehru இவர்கள் இரண்டு பேரும் தான் தற்போது அதிரடியாக நீக்கியிருக்காங்க தேர்தல் ஆணையம். அது மட்டும் இல்லை, அவர்கள் அப்படி என்ன குற்றம் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர்கள் அவரவர்களுடைய தொகுதியில் வாக்கு சேகரிப்பதற்காக போய் கொண்டிருக்கும் சூழலில் அவர்கள் அவர்களுடைய காரில் பல கோடி ரூபாய் கருப்பு பணங்களும் சிக்கியது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் போட்டியிடுவதற்கு, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மக்களுக்கு ஓட்டுக்காக பணம் கொடுத்த காரணத்தினால் தேர்தல் ஆணையமே இவர்கள் இரண்டு பேரையுமே அதிரடியாக நீக்கிவிட்டார்கள். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த சோதனைகளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பறக்கும் படையினரும் அமலாக்கத்துறையும் சேர்ந்து தான் இதை செய்தார்கள் என்றும் உறுதிப்படுத்திக்கிறோம் இந்த இடத்துல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக புழல் சிறையில் அடைக்கப்படுவதற்கான அனைத்து விதமான வாய்ப்புகளும் இருக்கிறது மக்களே. இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டை கொடுக்கிறது. அமைச்சர் துரைமுருகன் மற்றும் KN நேருகளை அதிரடியாக தேர்தல் ஆணையம் போட்டியிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்தி விட்டார்கள். இதுதான் அப்டேட். இந்த மாதிரி அரசியல் பற்றின அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா, மறக்காமல் அரசியல் பற்றின நியூஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.